ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி ஆசிரியர்களுக்கு, இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எப்போ வரும், நம்ம எப்போ அப்ளை பண்ணுறது அப்படின்னு காத்துட்ருப்பீங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு. ஸோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஸோ எப்படி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறது, இதில் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்றது முழுமையாக பார்க்க இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன தகவல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிஆர்பி தேர்வு இடைநிலை ஆசிரியர்கள் பணிக்கு நாளை முதல் விண்ணப்பம், முறைகேட்டில் ஈடுபட்டால் நடவடிக்கை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ தொடக்க கல்வித்துறை காலியாக உள்ள ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் பணிகளுக்கான அறிவிப்பினை ஆசிரியர் தேர்வு ஆணையம் வந்து அறிவித்துள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை ஆன்லைன் மூலமாக பதினாலாம் தேதி புதன்கிழமை முதல் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா பதிவேற்றலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் தேர்வு வாரியம் இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது, தொடக்க கல்வித்துறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் ஏற்பட்ட காலி பணியிடங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர்கள் நேரடியாக நியமனம் செய்யப்படுகின்றன அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி பதினாலாம் தேதி வரை, அதாவது நாளை தினம் முதல் மார்ச் பதினைஞ்சாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும். பின்னடைவு இடங்கள் தமிழ் பத்தொம்பது, சிறுபான்மையின் மொழி இருபது இடங்கள் உள்ளன. இவை தவிர புதிய இடங்களுக்கான தமிழ் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டும், தெலுங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தைந்து, உருது முப்பத்தி ஐந்து, கன்னடம் ரெண்டு பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எத்தனை இடங்கள் காலியாக காலி அப்படின்றத பற்றி பார்த்திங்கன்னா, கள்ளர் நலப்பள்ளிகளில் பதினெட்டு, ஆதி திராவிடர் நலப்பள்ளிகளில் நூற்றி முப்பத்தி ஒன்பது, மலைவாழ் நலப்பள்ளிகளில் இருபத்தி ரெண்டு, மாற்றுத்திறன் கொண்டோர் நலப்பள்ளிகளில் இருபத்தி ஒம்பது இடங்களும், சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் இருபது, சிறுபான்மை மொழி உருது ஒரு இடங்களும் நிரப்பப்பட உள்ளன. இந்த போட்டித் தேர்வு தொடர்பான முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். ஸோ முழுமையாக பாருங்கள், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இதுக்கு தான் வந்து காத்துட்ருந்தீங்க. ஸோ அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ கள்ளர் நலப்பள்ளி பதினெட்டு, ஆதி திராவிட நலப்பள்ளி நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படின்றது தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போட்டித் தேர்வு தொடர்பான முழு விவரங்களும் அனைத்து ஆசிரியர் தேர்வாணையம் வாரியத்தில் W W dot T R B dot என்ற இணையத்தில் வெளியிடப்பட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணுறது இருந்தாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு போட்டி தேர்வில் பங்கேற்க விருப்பம் உள்ள நபர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன் தேர்வு தாள் வந்து பார்த்திங்கன்னா எழுதி தேர்ச்சி பெற்றிருந்தால் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அவர்களுக்கு தற்போது பணி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு ஜூன் மாதம் நடத்தப்படும். தேர்வில் நூற்றி ஐம்பது கேள்விகள் இடம்பெறும். மதிப்பெண்கள் நூற்றி ஐம்பது வழங்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த தேர்வில் ஸோ இந்த தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவினர் குறைந்தபட்சம் அறுபது மதிப்பெண்களும், மற்ற இதர பிரிவினர் நாற்பது சதவீதம், B C, B M, M B C, S C, S A and வந்து பார்த்திங்கன்னா மற்றும் எஸ்டி பிரிவினர் குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து முப் நாற்பத்தைந்து சதவீத நாற்பத்தஞ்சு முப்பது சதவீதம் மதிப்பெண்கள் பெற வேண்டும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது தவறான தகவல்களை தேர்வு எழுதும் நபர்கள் அளித்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். ஆசிரியர் தேர்வாணையத்தின் மூலம் நிரப்பப்படும் பணிகள் வெளிப்படைத்தன்மையுடன் தகுதி அடிப்படையில் மட்டுமே நிரப்பப்படும். அதாவது பணம் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி அந்த பெட்டு கிட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. போட்டித் தேர்வுக்கான விண்ணப்பத்தால் அளிக்கப்படும் அனைத்து தகவல்களுக்கும் தேர்வு எழுதும் நபர்களே முழு பொறுப்பேற்க வேண்டும். கணினி மையங்களில் ஏற்படும் தவறுகளுக்கும் அவர்களே பொறுப்பு. ஆசிரியர் தேர்வு ஆணையம் இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் முழுமையாக படித்து பார்த்து பிறகு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்றதையும் தெளிவாக வந்து போட்டிருக்காங்க. எந்த ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் அப்படின்றது நிறைய பேருக்கு லைஃபாக இருக்கும். அதனால் அதை வந்து பார்த்து கிளியராக பண்ணுங்கள். ஸோ தமிழ், உருது, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகள் பாடங்களுக்கான இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வு நடத்தப்பட உள்ளது. ஒவ்வொரு பிரிவிலும் எவ்வளவு இடங்கள் இருக்கிறது, எந்த இடஒதுக்கீட்டில் கீழ் அவை நிரப்பப்படும் என்ற விவரங்கள் இணையத்தில் இணையதளத்தில் விரிவாக வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. தகுதி என்னென்ன? இடைநிலை ஆசிரியர் பணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஐம்பத்தி மூணு வயது நிரம்பியவர்கள் பொது பிரிவினர் கீழ் இடஒதுக்கீட்டில் பிரிவு கீழ் உள்ளவர்களுக்கு ஐம்பத்தி எட்டு வயது வரை உள்ளவர்களும் விண்ணப்பிக்க தகுதி உள்ளவர்கள். தமிழ் மொழி அனைவரும் தகுதி பெற வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தமிழ் மொழியில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தகுதி பெற்று இருக்கணும். அதே மாதிரி தேர்ச்சி வந்து பாஸ் ஆகிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. தமிழ் தமிழ் மொழி தகுதி தேர்வில் நாற்பது சதவீதம் மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் மட்டுமே அவர்கள் அடுத்த தாள் திருத்தப்படும் தேர்வுக்கான கட்டணமானது பொது பிரிவினருக்கு ஆறுநூறு ரூபாயும் செலுத்த வேண்டும். இடஒதுக்கீட்டின் பிரிவினர்களுக்கு முந்நூறு கட்டணம் செலுத்தினால் போதுமானது. தேர்வு கட்டணத்தை இணையதளம் மூலம் மட்டுமே செலுத்த வேண்டும். முறைகேட்டில் ஈடுபட்டு முறைகேட்டில் ஈடுபட்டால் நடவடிக்கை. தேர்வுக்கான கேள்வித்தாளில் மொழி மொழி பாடத்துக்கான கேள்விகள் அந்தந்த அந்த மொழிகளிலும், ஆங்கில பாடத்துக்கான கேள்விகள் ஆங்கிலத்திலும், இதர பாடங்களுக்கான கேள்விகள் தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் இடம்பெறும். தேர்வில் பெறும் மதிப்பெண் மற்றும் ஏற்கனவே தகுதி தேர்வில் பெற்ற மதிப்பெண் ஆகியவற்றை கொண்டு தரவரிசையில் பட்டியல் தயாரிக்கப்படும். பின்னர் சான்று சரிபார்ப்பு நடத்தி தொடக்க கல்வி மற்றும் பிற துறைகளின் மூலம் நியமனங்கள் வழங்கப்படும். தேர்வில் முறை முறைகேடுகள் ஈடுபடுவோர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை தயவு செஞ்சு கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க, இப்போ எக்ஸாமில் ஏதாவது முறைகேடு ஏற்பட்டால் உங்களுக்கு என்ன நடக்கும், டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா லைஃபை காலி பண்ணிவிடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் இது வந்து லைஃபாக தான் நினச்சி எழுதுறாங்க. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க, ஏன்னா என் லைஃபை மிஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது சில சில தவறுகள் இருக்கும், ஸோ மன்னிச்சிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது அரசு வேலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட இணைந்துருங்க.